பழைய குடையின் சுயசரிதை. Welcome to D K Tamil Academy. என்னையும் எனது தோழர்களையும் இங்குள்ள தொழிற்சாலை ஒன்றில் உருவாக்கினார்கள். வியாபாரி ஒருவர் என்னை விலைக்கு வாங்கி தனது கடையில் விற்பனைக்காக வைத்திருந்தார். ஒரு நாள் பெரியவர் ஒருவர் தனது மகளுக்கு புத்தாண்டு பரிசாக என்னை வாங்கி கொடுத்தார். நான் மழைக்கும் வெயிலுக்கும் அவளுக்கு பாதுகாப்பு கொடுத்தேன். பக்குவமாய் இருந்த என்னை ஓர் இரவு எலிகள் காயப்படுத்தி விட்டன. அதனால் என்னை யாரும் பாவனைக்கு எடுத்து கொள்ளவில்லை. அன்று முதல் இன்று வரை வண்ண உடலையும் அழகையும் இழந்து குப்பையில் கிடக்கிறேன். நன்றி.